வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 24/5/2025 ஒட்டன்சத்திரம் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட் நிலவரமும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN அப்படிங்கிற நேம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி வச்சுக்கோங்க. ஆல்னு ஒரு ஆப்ஷன் கேட்கு. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி விலை பெரிது அந்த மாற்றம் இல்லைங்க, சற்று விலை ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 to 150 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. 150ங்கிறது பந்தல் தக்காளிங்க. பச்சை மிளகாய் விலை வந்து உயர்ந்ததுன்னே சொல்லாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோ போடுற 10 ரூபா 13 ரூபாய்க்கு இருந்ததுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து மேலேயும், உருண்டை மிளகாய் 20 to 30 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 40 ரூபா வரைக்குமே விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 35 ரூபாய்க்கு வந்து அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா பெரிது அந்த மாற்றம் இல்லாட்டியுமே ஓரளவுக்கு வந்து பீட்ரூட் விலை ஏறிக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 7 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 60 to 80 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே சின்ன வெங்காயம் தான் எல்லா மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்க. ஒரு கிலோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இன்னுமே 1 ரூபா 2 ரூபா சேர்ந்து கூட போயிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே எக்காரணத்தை கொண்டும் 45 ரூபாய்க்கு நல்ல தெளிவான வெங்காயம் வாங்குவாங்க. 40 to 45 ரூபாய்க்கு வாங்குவாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 10 to 20 ரூபா வரைக்கும். பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100க்கும், பல்லு பூண்டு 70 to 80க்கும், கத்திரிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 7 to 5 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, இது பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 12 ரூபாயிலிருந்து 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, கரும்பு முருங்கை ஒரு கிலோ 48 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 48 ரூபாய்க்கும், ரெண்டுமே ஒரே விலை தான் இன்றைக்கி. மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 20 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 5 ரூபாய்க்கும், பேப்பர் சுரை 6 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 8 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா 10 to 20 ரூபா வரைக்கும் தளத்தின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 9 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. 15 ரூபாய்ங்கிறது நல்லா பிஞ்சான காய்ங்க. இல்லாட்டிலாம் பார்த்தீங்கன்னா 9, 10, 11 தான் மார்க்கெட்டே அங்கேங்க. வெண்டைக்காய் விலை வந்து குறைவு தானுங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா 14 ரூபாயிலிருந்து சற்று விலை உயர்ந்துருச்சுங்க. 14 டு 22 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து ஒரு கிலோ வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழமே நல்ல ரேட்டு தான் போகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் 120க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 100 ரூபாய்க்கும், புள்ளிப்பழம் 60 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்ங்க. குட்டை ரகம் நெட்டை ரகம் ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 4 ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 7 ரூபாய்க்கும், அதாவது பந்தலைட்டுங்க 7 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ப்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 3 ரூபாயிலிருந்து 6 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காயும் ஒரு கிலோ அப்படித்தானுங்க. ஒரு கிலோ 4 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு கடந்த ஒரு 6 நாட்களாக பதிவு போட முடியலைங்க. ஏகப்பட்ட நண்பர் கால் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர் எடுக்க முடியாது இருந்தால் சிரமத்துக்கு மன்னிக்கணுங்க. தொடர்ந்து வரும் நாட்களில் வீடியோ வந்துட்டு தான் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.